Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. எந்த ஒரு பொருள் இருந்தாலே போதுங்க, நம்ம வீடு, கிச்சன், பாத்ரூம் இப்படி எல்லாமே சுத்தமாக பளிச்சுன்னு ஆக்கிடலாங்க. அது என்னன்னு தானே பார்க்குறீங்க? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, மாப்பு தாங்க. ஆல்ரெடி இந்த ஸ்பின் மாப்பை நான் வந்து ஒரு 8 வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. பழசு வந்து உடஞ்சிருச்சு, அதனால தான் புதுசு வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து கிரேட் இண்டியன் சேல், அமேசானில் கிரேட் இண்டியன் சேல், ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பிக் பில்லியன் டே சேல் இப்படிலாம் போயிட்டுருக்கு இல்லைங்களா? இந்த சேலில் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக சேல் டைமில் நம்ம வாங்கும்போது நமக்கு வந்து நல்லா விலை கம்மியாகவே வருதுங்க. இதோட பேர் வந்து ஃப்ளிப்கார்ட் ஸ்மார்ட் பை ஸ்பின் மாப்புங்க. இது வந்து ராடு, இதில் வர ராடும் நல்லா வெயிட்டாக நல்லா இருந்ததுங்க. இது ரெண்டு அட்டாச்மெண்ட்டாக கொடுப்பாங்க, நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஈஸி தான் இதை ஜாயின் பண்ணுறது கூட. ஸ்க்ரூ டைப்பில் தான் இருக்கும். நம்ம ஸ்க்ரூ போட்டு அதை டைட் பண்ணி நம்மளே வந்து இதை ஈஸியாக வந்து அசம்பிள் பண்ணிடலாங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து ஒரு ஹெட்டும் ரெண்டு ரீஃபிலும் தனித்தனியாக கொடுத்துருந்தாங்க. நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று அழுக்காயிடுச்சு அப்படின்னா வாஷிங் மிஷினில் போட்டு கூட நம்ம துவைச்சிக்கலாம். துவைச்சிட்டு நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றே யூஸ் பண்ணாமல் ரெண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹெட்டு, இதுவும் ஸ்க்ரூ டைப்பில் தாங்க வரும். அப்படியே நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த மைக்ரோ ஃபைபர் அந்த மாப்பும் நல்லா தாங்க இருந்தது, ஓரளவுக்கு குவாலிட்டியாக தான் இருந்தது. அதேமாதிரி ரெண்டு அட்டாச்மெண்ட்டு தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதை நம்ம ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னாலவே 3 மாற்றி மாற்றி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலே இதை நம்ம யூஸ் பண்ணலாங்க. பழைய மாப்பில் வந்த எனக்கு அந்த அட்டாச்மெண்ட்டில் ஒன்று புதுசாக அப்படியே இருக்குது. ரெண்டு தான் நான் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அடுத்தது இந்த பக்கெட்டுங்க. பழைய என்னோடய மாப்பில் வந்து அந்த ஸ்பின்னர் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும். இது வந்து ஸ்டீலில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டீலில் வாங்கியிருக்கிறேன். இது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. நான் யூஸ் பண்ணிவிட்டு இதோட யூசேஜ் எப்படி இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்றத சொல்கிறேங்க. ஸ்பின்னும் நல்லா ஒர்க் ஆகுது. பிளாஸ்டிக்கும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. பட்டு அந்த ஸ்பின்னுக்கு பக்கத்தில் இருக்கிற பிளாஸ்டிக்கு ரொம்ப கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரிட்டன் போடலாமான்னு யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் ரிட்டன் போடலைங்க. இப்போ நான் அதை ஆஃபரில் வாங்கும்போது இதோட விலை வந்து 500 ரூபாய். ஆக்சுவலாக இது வந்து 700 ரூபா, 750 ரூபா கிட்ட இருக்கும். இதுக்கு வீலும் கொடுத்துருக்குறாங்க. இது பாருங்கள், நம்ம கையில் வச்சு அழகாக அதை நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ரெண்டு வீல் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே குவாலிட்டியாக தான் இருந்தது. அந்த ஸ்பின்னர் பக்கத்தில் இருக்கிற பிளாஸ்டிக் மட்டும்தாங்க எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருந்தது. மற்றபடி ஒரு 80% ஓகே தாங்க இந்த ப்ராடக்ட்டு. ஆக்சுவலாக இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் என்னோடய புது வீட்டுக்காக தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். நம்ம புது வீட்டில் எடுத்து போயிட்டு நம்ம புதுசாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு மாதத்தில் நாங்கள் புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிடுவோம். அப்போ வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ வாங்கி வச்சுக்கலாம். ஆஃபர் டைமில் நம்ம வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்னு வாங்கி வச்சுக்கிறேன். ஸ்பின்னர் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம்.
நமக்கு இடுப்பு வலி இருக்குது, நம்ம குனிஞ்சு நம்மளால் கட்டிலுக்கு கீழெல்லாம் துடைக்க முடியல அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கட்டிலு கீழே, சோஃபா கீழே, ஃப்ரிட்ஜு கீழே 360 டிகிரி நம்ம எப்படி வேணால் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து தொடச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம கிச்சனில் வந்து அந்த மேடெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அழகாக நான் வந்து அந்த சோப் பவுட்ரோ இல்லை என்னவோ ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதை அழகாக தொடச்சி விட்டுட்டு வந்துடலாங்க. பாத்ரூமோட டைல்ஸும் அழகாக துடைக்கலாம். நமக்கு வந்து இந்த இது மட்டும் ரீஃபில் மட்டும் மாற்றிக்கலாம். இப்போ பாத்ரூமுக்கு துடைக்கிறோம்னா வேறு ரீஃபில் போட்டுக்கலாம், வீடு துடைக்கிறோன்னா வேறு ரீஃபில் போட்டுக்கலாம். அது வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். பாத்ரூமுக்கு தனியாக, நம்ம வீட்டுக்கு தனியான ஒரு ரீஃபில் மாற்றி மாற்றி எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தாங்க யூஸ் பண்ணிக்கிறேன். ஸ்பின்னரும் ரொம்ப சூப்பராக தான் ஒர்க் ஆகுதுங்க. எல்லாமே நல்லா இருக்குது. அந்த பிளாஸ்டிக் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருந்தது. மற்றபடி எல்லாமே ஓகே தாங்க. இது வந்து நம்ம கரெக்டாக அந்த லாக்கை வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸ்பின் பண்ணணும். நம்ம துடைக்கும் போது லாக்கை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். இதை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு 6-7 வருஷம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தடவை இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு 6-7 வருஷம் இது நல்லாவே யூஸ் ஆகுது. பழையசில் வந்து நான் என்னென்னா கொஞ்சம் எனக்கு அந்த ஸ்பின் வந்து சரியாக ஒர்க் ஆகாமல் கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி இழுத்த பாருங்க, அப்போ உடஞ்சிடுச்சு. எனக்கு அதை சுற்றி சுற்றி பார்க்குறேன், அந்த எனக்கு அந்த பிளாஸ்டிக் மட்டும் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது. மற்றபடி எல்லாமே ஓகே தான். ரீஃபல்லு, ஸ்பின்னரு, ராடு எல்லாமே குவாலிட்டியாக தான் இருந்தது. 501 ரூபாய்க்கு ஒர்த்து தாங்க இது. 501 ரூபாய்க்கு நான் வாங்கினேன். 501 ரூபாய்க்கு உண்மையிலே இது ஒர்த்து தான். உங்களுக்கு வாங்கணும், இந்த மாதிரி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க தேவைன்றவங்க மட்டும் வாங்கிக்கலாங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லவே கிடையாது. உங்களுக்கு தேவை அப்படின்னா மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து என்னுடைய பழைய பக்கெட்டுங்க. கிட்டத்தட்ட 8 வருஷமாக நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. குவாலிட்டி வைஸ் இதுவும் சூப்பராக தான் இருந்தது. இந்த பிளாஸ்டிக் அந்த ஸ்பின்னர் மட்டும்தாங்க உடஞ்சிருச்சு. இது பாருங்கள், அது கூட வந்து ஸ்பின்னு சரியாக ஒர்க் ஆகலன்னு சொல்லி போச்சு இழுக்கும்போது உடஞ்சிடுச்சு. அதனால தான் ஸ்டீல் வந்து நான் இப்போ ட்ரை பண்ணியிருக்கிறேன். அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி இது ஹெட்டும் அந்த மாப்பு அந்த இதுவும் உடஞ்சிடுச்சு. லாக் வந்து சரியாக ஒர்க் ஆகலை. அதனால் இந்த புதுசாக வாங்கினேன். பாருங்கள், ஸ்பின்னர் ஒர்க் ஆகலை. இந்த 8 வருஷத்தில் இந்த ராடும் உடஞ்சிடுச்சு, அதுவும் ஒர்க் ஆகலைன்னு இது புதுசாக வாங்கினேங்க. இது வந்து 350யோ 320யோங்க தனியாக வாங்கினேன். இந்த ராடு அந்த மாப்பெல்லாம் தனியாக வாங்கினேன். அது ஒர்க் ஆகிட்டு தான் இருந்தது. ஆனால் சரியாக ஒர்க் ஆகலை, அது உடஞ்சிடுச்சு.
இதில் வந்து பாருங்கள், இந்த அழுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு கூட தனியாக ஒரு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை எடுத்துட்டோம்னா அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் போயிடும். அதே மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறதுக்காக ஒரு பாட்டிலும் கொடுத்துருந்தாங்க. அந்த பாட்டிலை ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே நம்ம வீட்டை தொடச்சிக்கிட்டே வந்துடலாம். அந்த பாட்டிலும் சரியாக ஒர்க் ஆகலைங்க. ஒரு 2-3 வருஷம் தான் ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் அது உடஞ்சி போச்சு. அதை தூக்கி போட்டு இந்த இடத்துல தாங்க அந்த பாட்டிலை கொடுத்துட்டு நம்ம அதை ப்ரெஸ் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டில் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இது ஸ்பின்னர்லாம் நம்ம தனியாக சுற்றும் போது சுற்றுது, ஆனால் வந்து அந்த மாப் வைக்கும்போது சுற்றலைங்க. கிட்டத்தட்ட 8 வருஷம் என்னோட நல்லா இது பயன்படுத்தினாங்க. இதை நல்லா யூஸ் பண்ணேன். இப்போ இந்த வீட்டில் இருக்கிற வரையும் இதை தான் யூஸ் பண்ணுவேன். புது வீட்டுக்கு தான் அந்த புது மாப்பை எடுத்து யூஸ் பண்ணுவேங்க. இதை எல்லாமே இப்போ கழட்டிட்டு அதே மாதிரி பேக் பண்ணி எடுத்து எடுத்து வச்சுருவேங்க. அதை அசம்பிள் பண்ணுறதும் ஈஸி, அதை வந்து கழட்டி நம்ம பேக் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தாங்க. பேக் பண்ணி இதெல்லாம் அப்படியே எடுத்து வச்சிடுறேங்க. இது வந்து அமேசான்லேயும் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்லேயும் இருக்குது. உங்களுக்கு வேணும், உங்களுக்கு தேவை இருக்குது, உங்களுக்கு இடுப்பு வலியெல்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே தொடச்சிக்கலாங்க. நம்ம பரன் மேலே கூட நம்ம தொடச்சிக்கலாம். இப்போ நீங்கள் மாடுலர் கிச்சன் வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்லா ஸ்பின் பண்ணிவிட்டு அழகாக தொடச்சிக்கிட்டே வந்துட்டிங்க அப்படின்னா ஈரமாக அந்த அளவுக்கு பட்டு பொருள் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. எல்லா விதத்திலும் இந்த ஸ்பின் மாப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். பெண்களாகிய நமக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டுனா இந்த ஸ்பின் மாப்பை சொல்லுவாங்க. நம்ம கை வச்சு கையில் புழியணும், இல்லை வந்து குனிஞ்சிக்கிட்டு தான் செய்யணும் கிடையாது. நம்ம நின்றுக்கிட்டே அழகாக வீடு ஃபுல்லாக பளிச்சுன்னு ஆக்கிடலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு இது. வந்து எனக்கு வந்து ஒரு 80% ஓகே தான் இருந்தாங்க. ஒரு 20% என்ன அந்த பிளாஸ்டிக் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது. மற்றபடி இந்த ப்ராடக்ட் ஓகே தான். உங்களுக்கு வாங்கணுன்னு தான் இப்போ இந்த டீல் இருக்கும்போதே வாங்கிக்கோங்க. இந்த டீலப்போ வாங்கினீங்களா 500 ரூபாய்க்கு கிடைக்கும் இது. ஒருவேளை நீங்கள் டீல் இல்லாதப்போ வாங்கினீங்களா இது 600 ரூபாய், 750 ரூபா வரைக்கும் அப்பப்போ விலை மாறிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் காட்டில் சேர்த்து வச்சுருங்க. எப்போ விலை கம்மியாக இருக்குதோ அப்போ பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கணுன்றது கட்டாயம் கிடையாதுங்க. உங்களுக்கு தேவை இருக்குது, விருப்பம் இருக்குது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஆனால் இந்த ஒரு பொருள் இருந்தால் வீடு ஃபுல்லாகவே நம்ம நல்லா சுத்தமாக மெயின்டைன் பண்ணலாங்க. அவ்வளோதாங்க. பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம புது வீட்டில் இதை யூஸ் பண்ணிவிட்டு இது ரிவ்யூ எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.